ஹாய், நான் லியோ, காஸ்ட் அக்கௌண்டன்ட். இந்த சேனலில் C M A inter and final related free classes கிடைக்கும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, C M A இன்டரில் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட், அதாவது பேப்பர் லெவனில் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் உள்ள ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்னா என்ன, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட ஸ்கோப்னா என்னன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? டுடே ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட பேசிக்ஸ் பார்க்க போகிறோம். ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு மீனிங்ஸ். ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா மேனேஜிங் கம்பெனிஸ் மணி. அதாவது எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோம் கம்பெனியோட மணியை, how to get it, money எவ்வளோ எப்படி பெறுகிறோம், அதை how to use பண்ணுறோம், how to save it wisely அப்படின்னா புத்திசாலித்தனமாக நம்ம பணத்தை பெற்று அதை எப்படி யூஸ் பண்ணி எப்படி நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் எப்படி எப்படின்னா, think about your pocket money. நம்மள்ட்ட ஒரு பாக்கெட் மணி இருக்குது. இப்போ நூறுரூபாய் இருக்குது அப்படின்னா you decide how much you spend. நம்ம எவ்வளோ அதை ஸ்பெண்ட் பண்ணணும், எவ்வளோ அதிலேருந்து நூறுரூபாயிலேருந்து எவ்வளோ நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும், how much to save, எவ்வளோ சேவ் பண்ணணும், what to by, என்ன வாங்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது தான் இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட். ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்னா ஒரு பிளானிங். அதாவது என்ன அப்படின்னா நம்ம எப்படி பண்ணணும், இதனால் ப்ராஃபிட் வருமா அப்படிங்கிறத பிளான் பண்ணுறோம். ஸோ ஓகேவா? ஸோ ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் எதுக்காக அப்படின்னா பார்த்தோம், மீனிங்னா என்னன்னு பார்த்துட்டோம். இன் பிஸ்னஸில் அதை எப்படின்னா எப்படி இன்வால்வ் பண்ணுறோம் அப்படின்னா, மணி எப்படி பெறுறோம், அதை யூஸ் பண்ணுறோம், எப்படி அந்த மணியை ரைட் பிளேஸில் யூஸ் பண்ணுறோம், எப்படி நம்ம அதனால் ஏர்ன் பண்ணுறோம், அதனால பிஸ்னஸ் வந்து ஸ்டே ஃபினான்ஷியலி ஹெல்த்தி ஆகுது அப்படின்றான், ஹெல்த்தியானு உறுதி பண்ணுறோம். ஸோ இன் பிஸ்னஸில் என்னவா மீனிங் ஆஃப் ஃபினான்ஷியல்னால் ஃபண்டை கெட் பண்ணுறது, அதை ரைட் பிளேஸில் எங்கே யூஸ் பண்ணுறோம் அந்த ஃபண்டை, அதுக்கப்புறம் அதனால் ஏர்ன் ப்ராஃபிட் பண்ணுறோம். ஸோ பிஸ்னஸ் வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்த் ஆகுது அப்படின்றான். சரி, அப்ஜெக்டிவ் ஆஃப் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். அப்ஜெக்டிவ் ஆஃப் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா அதோட மெயின் கோல்ஸ் என்ன அப்படின்னா, maximise share holders wealth, which means increasing company's value so share holders earn more. அதாவது கம்பெனியோட வெல்த், அதாவது ஷேர் ஹோல்டர்ஸ் வெல்த்தை அதிகப்படுத்துகிறோம். அப்போனா என்ன பண்ணணும் அப்படின்னா, கம்பெனியோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ கம்பெனி வேல்யூ இன்க்ரீஸ் ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணுவான். எப்போ கம்பெனியோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதோ அப்போது ஷேர் ஹோல்டர்ஸ் அதிகமாக ஏர்ன் பண்ணுவான். ஸோ அப்ஜெக்டிவ்ஸும் அதோட எக்ஸ்ப்ளனேஷன் என்ன அப்படின்னா, மேக்ஸிமைஸ் the wealth, வெல்த்தை அதிகப்படுத்துறது தான் கம்பெனியோட ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட அப்ஜெக்டிவ்ஸ். ஸோ அதோட அப்ஜெக்டிவ்ஸ் பற்றி அதோட எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் பார்ப்போம். இப்போது லிக்விடிட்டி எப்படின்னா, நம்ம கம் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் சில ரேஷியோஸ் பார்ப்போம். எதுக்காக அப்படின்னா, நம்ம அதுக்கேற்ற மாதிரி இருக்கமா, போதுமானதாக இருக்கா அப்படிங்கிறது. இப்போ லிக்விடிட்டி ரேஷியோ எதுக்காக பார்ப்போம்? Company has enough cash to pay bills or short term needs. Short term needs, குறுகால தேவைக்கு நம்மள்ட்ட போதுமான பணம் இருக்கா, பில்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு பே பண்ணுறதுக்கு பணம் இருக்கா அப்படிங்கிறத லிக்விடிட்டி ரேஷியோ பார்ப்போம். அடுத்து profitability, use funds wisely to earn the profit. புத்திசாலித்தனமாக அந்த ஃபண்டை நம்ம யூஸ் பண்ணி டு ஏர்ன் the profit பண்ணுறோமா அப்படிங்கிறத ப்ராஃபிட்டபிலிட்டி பார்ப்போம். சேஃப்டி, எதுக்காக அந்த அப்ஜெக்டிவ் ஆஃப் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் சேஃப்டி வருதுன்னா, ரிஸ்க் டிசிஷன்ஸை அவாய்ட் பண்ணுறோம். So that could could harm the financial health. நம்மளோட ஃபினான்ஷியல் ஹெல்த்தை பாதிக்கலாம். ஸோ ரிஸ்க் டிசிஷன்ஸை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். எக்கனாமி, மினிமைஸ் the cost, காஸ்ட்டை கம்மி பண்ணுறோம். Avoid the money wastes. So என்ன ஆகும் அப்படின்னா, அண்டு மணி வேஸ்டஸ் வேஸ்டேஜ் எதுவும் ஆகாமையும் பார்த்துக்குறோம். Optimal capital structure, use the best mix. Capital ஸ்ட்ரக்சருங்கிறது என்னென்னா, ஃபண்டை ஈக்விட்டியோ டெபிட்டோ எவ்வளோ நம்ம ஈக்விட்டி வச்சுக்கணும், எவ்வளோ டெபிட் வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக டிசைட் பண்ணணும். அதுக்கு ஏற்றாப்புல நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு. இப்போ ஈக்விட்டி செவன்ட்டி அப்படின்னா டெப்ட் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ், அதை பொறுத்து கேபிட்டல் ஸ்ட்ரக்சர் நம்ம பிரிக்கணும். வெல்த் மேக்ஸிமேஷன்ஸ், வெல்த் மேக்ஸி மேக்ஸிமேஷன்ஸ் அப்படின்னா கம்பெனியோட மார்க்கெட் வேல்யூ, ஷேர் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் வெல்த் வெல்த் மேக்ஸிமேஷன்ஸ். கம்பெனியோட வெல்த்து, கம்பெனி என்ன ஆகும், கம்பெனியோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆனால் ஷேர் ஹோல்டர்ஸ் அதிகமாக ஏர்ன் பண்ணுவான் அப்படின்றான். அடுத்து scope of financial management. Scope of financial management அப்படிங்கிறப்போ என்னென்ன பண்ணுவாங்க ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில்? இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க, ஃபினான்ஷியல் டிசிஷன் எடுப்பாங்க, டிவிடெண்ட் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் என்னென்னா, நம்ம எப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுக்கணும், when when should the money to be invested. நம்ம ஒரு பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கணும். ஸோ அப்போ அதை நம்ம எப்படி எந்த எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிற டிசிஷன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு. சப்போஸ் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா சப்போஸ் என்ன அப்படின்னா ஒரு மிஷின் வாங்க போகிறோம், launching new projects new ப்ராஜெக்ட்ஸை launch பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கேபிட்டல் பட்ஜெட்டிங் பார்க்கணும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறது அதை பொறுத்து இருக்குது. அப்போது such as buying the machines or launching the new projects நம்ம கேபிட்டல் பட்ஜெட்டிங் பார்க்கணும், வெதர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா வேணாமான்னு. சப்போஸ் ஷார்ட் டேர்மாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன? டே டூ ஆப்ரேஷன்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், லைக் இன்வென்ட்ரிஸோ ரிசீவபிள்ஸோ பண்ண போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் மேனேஜ்மெண்ட்டை பார்க்கணும் அப்படின்றான். அடுத்து financing decisions. Where do we நமக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பணம் வேணும். பணம் வேணும்னா நம்ம எப்படி வாங்க போகிறோம்? ஆப்ஷன்ஸ் செல்லிங் த ஷேர்ஸை, ஈக்விட்டியோ ஆர் கடன் வாங்கியோ இல்லை டிபெஞ்சரை இஷ்யூ பண்ணியோ நம்ம அதற்கான பணத்தை ரெடி பண்ணுறோம். அதை எப்படி ரெடி பண்ணணும்? எந்த ஈக்விட்டி வச்சுக்கலாமா, ஷேர்ஸ் வாங்கி இது பண்ணலாமா, அது டெப்ட்டு கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறத நம்ம டிசிஷன் பண்ணணும். அதுக்கு என்னென்னா சூஸ் ஆப்ஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்மளோட காஸ்ட் அண்ட் ரிஸ்க்கை பொறுத்து இருக்குது அப்படின்றான். டிவிடெண்ட் டிசிஷன்ஸ். டிவிடெண்ட் டிசிஷன்ஸ் என்னென்னா ஆஃப்டர் ஏர்னிங் சப்போஸ் நம்ம ஒரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம், கடன் வாங்கி ஃபண்டை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், அதுலேருந்து ப்ராஃபிட் வரும். அந்த ப்ராஃபிட்டை என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் அந்த dividend decisions. How much to return to share holders as a dividend. டிவிடெண்டாக share ஹோல்டர்ஸ்க்கு எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதையும், how much to retained for investment or growth, க்ரோத்துக்காக அதை தக்க வச்சுக்க போகிறோம், ஏர்ன் பண்ண ப்ராஃபிட்டை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் புதுசாக அதே கம்பெனியை விரிவாக்குறதுக்காக இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் இந்த டிவிடெண்ட் டிசிஷன்ஸ் மூலமாக நம்ம எடுத்துக்கலாம். ஸ்கோப் ஆஃப் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டில் என்னென்ன பண்ணுவாங்க? இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க, ஃபினான்சிங் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க, டிவிடெண்ட் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. அடுத்து இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். சப்போஸ் ஒரு லெமன் ஸ்டால் வச்சுருக்கேன். நான் ஒரு சின்ன ஒரு பத்தாவது பன்னெண்டாவது பையன், நான் ஒரு லெமன் ஸ்டால் வச்சுருக்கேன். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்க போகிறேன் அப்படின்னா should we buy the your own juicer or rent one? ஒரு ஜூஸ் ஜூஸரை வந்து நான் சொந்தமாக வாங்க போகிறேன்னா இல்லை ரெண்ட்டுக்கு எடுக்க போகிறோமான்னு எப்படி டிசைட் பண்ணேன்னா இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் மூலமாக. அதுக்கடுத்து ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ், ஃபினான்சிங் டிசிஷன்ஸ். எனக்கு பணம் தேவை, நான் அந்த பணத்தை வந்து நான் ஒரு கேம் விளாண்டு ஜெயிச்சிருக்கேன், அந்த பணத்தை யூஸ் பண்ணவா இல்லை பேரண்ட்ஸ்கிட்டருந்து நான் கடன் வாங்கி யூஸ் பண்ணுவோமா அப்படிங்கிறத நான் டிசிஷன் பண்ணணும். Dividend decisions after selling the lemon stall, நான் ஒரு லெமனை விற்றுட்டேன், அந்த லெமனை விற்றது மூலமாக வர்ற ப்ராஃபிட்டை நான் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ பண்ண போகிறேன் அப்படி அப்படி பண்ணவா, இல்லை அந்த பணத்தை திரும்ப நான் லெமன் ஸ்டால்லேருந்து இன்னும் வேறு வேறு ஸ்டால் போடுறதுக்கு இல்லைன்னா வேறு எதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ண போகிறேன்னா, ரீட்டைன் பண்ணி வைக்க போகிறேன்னாங்கிறது தான் டிவிடெண்டேஷன்ஸ். ஸோ நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, டுடே ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட மீனிங்னா என்ன, அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, wealth of share holders, wealth maximisations, scope என்ன, என்னென்ன பண்ணுவாங்க ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட், இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க, ஃபினான்ஷியல் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க, டிவிடெண்ட் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க அப்படின்றா. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்தது ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட பேசிக்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கிளாஸில் ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டோட அடுத்த பார்ட்டு பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்காக பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.